إن ما استطعت وما توفيقي إلا بالله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. إن الملائكة يصلون على النبي اللهم صل وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين مسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجز أهل البيت ويطهركم تطهيرا. وقال تبارك وتعالى أيضا: قل لا أسألكم عليه أجرا إلا مودة في القربى. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: اللهم هؤلاء أهل البيت فاذهب عنهم الرجز ويطهرهم تطهيرا. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: حسين مني وأنا منه، أو كما قال. صدق النبي صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜன்னஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஹிஜ்ரி 1447 முஹர்ரம் மாதத்தினுடைய மூன்றாவது ஜுமாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழியக்கூடிய பாக்கியத்தினையும், வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்தனையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியலாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள் ஆபத்துக்கள் திடீர் திடீர் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டு நல்லதொரு பாதுகாப்பும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும், மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன நலவுகள், துவாக்கள், ஹைரு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமையான மொஹர்ரம் மாதத்திலே சிறப்பிற்குரிய 10 நாட்களை நிறைவு செய்து அதிலே ஆஷூரா என்கிற சிறந்த நோன்பையும் வைத்து எல்லா விதமான ஹைரு பரக்காத்துகளையும் பெற்ற நாம், ஒரு பக்கம் அத்துணை நபிமார்களுடைய வெற்றியும், யார் யாரெல்லாம் நான் தான் என்று அகம்பாவம் கொண்டு பெருமை கொண்ட ஆட்சியாளர்களுக்கு நல்ல படிப்பினையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளுக்குரியவர்களை குறித்தும் சொல்லுகிறான், துர்பாக்கியவான்களையும் சொல்லுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய நாட்களை நாம் சங்கை செய்வது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் மறக்க முடியாத நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கும் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹுடைய பேர குழந்தையான ஹுசைன் ரதியல்லாஹு அன்னவர்களை கர்பலா யுத்தகலம் நடந்து அவர்கள் அந்த போர்க்களத்தில் அவர் ரத்தம் சிந்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டதை என்றும் இந்த ஆஷூரா தினத்தில் நம்மால் மறக்க முடியாது. எனவே அஹ்லு பைத் என்று சொல்லப்படக்கூடிய முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் மீது மரியாதை கண்ணியம் செலுத்த வேண்டும். அவர்களை மஹப்பத்து கொள்வது, அவர்களை பின்பற்றி வாழ்வது ஈமான்ல கட்டுப்பட்டது என்பதாக முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படி சஹாபாக்கள் முக்கியமோ அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமும் இங்கே முக்கியம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபில் பதிவு செய்கிறாங்க, ஹதீஸில் வருது, என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு சாட்சி போதாதா? என்ன சாட்சி அது? அத்தையாத்திலே நாம் ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நீ அருள் புரிவாயாக, அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ அருள் புரிவாயாக. மல்லம் யுசல்லி அலைஹி லா ஸலாத்த லஹும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறான்னு சொன்னால், இந்த ஒரு ஆதாரம் போதும் அஹ்லு பைத்தை நாம் நேசிப்பது, பின்பற்றி வாழ்வது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, மஹப்பத்து கொள்வது. அத்தையாத்தில் இந்த தரூதை இப்ராஹிம் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் இந்த துவாலாம் நம்ம ஓதணும். இதை ஓதாமல் நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாகாது. அப்படி ஓதாதனுடைய தொழுகையே தொழுகை இல்லை என்பதாக பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், மஹப்பத் அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நாம் நேசிக்க வேண்டும். அதிலே உள்ளவர்கள் தான் ஹுசைன் ரதியல்லாஹு அவர்கள். அஹ்ல பைத்னா யாருன்னு தெரியணும். யார் யார் என்ன அஹ்ல பைத்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, மூணாவது அலியின் கர்ரமல்லா வஜ்ஹா, ஃபாத்திமா அம்மா அவர்களுடைய ஹஸ்பண்ட். அவர்களுக்கு பிறந்த இரண்டு மகன்கள் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா. இந்த 5 பேரும் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள். எனவே இவர்கள் மீது அதிக அன்பும் பாசமும், இவர்களை பின்பற்றி வாழ்வதும், இவருடைய கண்ணியம் அந்தஸ்து உயர்ந்து விளங்கி நாம் பேசவும் அவர்களை பின்பற்றி வாழ்வது இந்த இஸ்லாத்திலே மார்க்கத்திலே அல்லாஹ் ரசூல் நமக்கு விதித்து தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு போர்வையை எடுத்து அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வைக்குள்ள வந்துட்டாங்க. அவங்களுடைய மகள் ஃபாத்திமாவை கூப்பிட்டாங்க.
அடுத்து அலியின் ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. அடுத்து ஹசன் ஹுசைன் பேர குழந்தை 2 பேரும். இந்த 5 பேருமே ஒரு போர்வைக்குள்ளே வந்து ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ எப்படி இந்த போர்வைக்குள்ளே நம்ம எப்படி ஒற்றுமையாக இருக்கோமோ இந்த 5 பேரும் நாளை சொர்க்கத்தில் இதே போன்று இருப்போம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய அந்த குடும்பத்தை நேசிப்பது, சலவாத்திலே அவர்களை இணைத்து ஓதுவது, அவர்களை பின்பற்றி வாழ்வது. இன்னைக்கு தடித்த வார்த்தைகளால் பேசுகிறார்கள் அல்லது தூக்கி பிடித்து பேசுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? இன்னமா யுரீதுல்லாஹ் லியுத்ஹிப அன்குமுர் ரிஜிஸ் அஹ்லல் பைத். அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு குடும்பத்தார்களை அனைத்து அசுத்தங்களில் இருந்தும் நான் அவர்களை பரிசுத்தமாக்கி வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் எப்படிப்பட்டவங்க? பரிசுத்தமானவங்க என்பதாக. வயுதஹீருக்கும் தத்ஹீரா, அவர்களை பரிசுத்தப்படுத்தி நான் வைத்திருக்கிறேன் அனைத்து நஜீஸ்களை விட்டும். அதனால்தான் அவங்களுக்கு ஜகாத் வாங்கிறது கூடாது. ஸல்லல்லாஹு குடும்பத்தார்களுக்கு யாரும் ஜகாத் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் கூடாது. ஜகாத் என்பது கழிவு, ஜகாத் என்பது அது ஒரு அசுத்தமானது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் ஆக பரிசுத்தமானவர்கள், குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள். எனவே ஜகாத் அவங்களுக்கு கூடாது. நல்லா விளங்கணும். வஹ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடியுங்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இந்த கயிற்றுக்கு நிறைய விளக்கங்களை உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தராங்க. ஒன்று குர்ஆன், குர்ஆன் முறைப்படி நீங்கள் வாழும். இன்னொன்று ஒற்றுமையாக இருக்கணும். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் நமக்குள்ளே 100 பிரிவு மேலே இருக்கு. அல்லாஹ் அக்பர். 72 பிரிவுகளாக நீங்கள் பிரிவீர்கள், ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கம் போனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஒரு கூட்டம் யாருன்னு சஹாபாக்கள் கேள்வி கேட்டப்போ நானும் என்னுடைய தோழர்கள் என்பதாக சொன்னாங்க. அதுக்குள்ளே நம்மளாம் வந்துடுவோம். இன்னைக்கு என்னன்னா 100 இயக்கங்களுக்கு மேலாக இஸ்லாமிய அமைப்பு போன்ற நிறைய நமக்குள்ளே அகீதா கொள்கை விஷயத்தில் அஹ்ல பைத் என்பது கொள்கைக்குள்ளே தான் வராங்க. நல்லா விளங்கணும். அஹ்ல பைத்தை இன்னைக்கு நிறைய பேர் ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள், வசை பாடுகிறார்கள்.
தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறார்கள். எனவேதான் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகீதாவை நான் இங்கே பேசுகிறேன். அவர்களை நேசிப்பது, அவர்களை பின்பற்றி வாழ்வது, அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செலுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஈமான் சந்தேகத்திற்குரியதாகிவிடும். ஏன்னா அல்லாஹ் அதை தான் சொல்லுகிறான். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்கிறான். இன்னைக்கு ஷியா பிரிவினர் என்ற ஒரு கொள்கை பிரிவினர்கள் அவர்களை தூக்கி பிடித்து பேசுவார்கள். மற்ற சஹாபாக்களை தரைகுறைவாக பேசுகிறார்கள், கடும் சொற்களால் விமர்சிக்கிறார்கள். அபூபக்கரா உமரா அவர் அப்படிப்பட்டவர், அல்லாஹ் அக்பர். எவ்வளோ பெரிய வார்த்தைகள், சொல்ல முடியாத வார்த்தைகள். ஆயிஷா அம்மாவா அந்த ஷியா பிரிவினர் அலி ரலியல்லாஹு அவங்களையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹசன் ஹுசைன் இவங்க 4 பேர்த்தையும் உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள். இவங்க பாங்கு சொல்லும் போது இவங்க பேரெல்லாம் இணைச்சுதான் பாங்கே சொல்வாங்க. இவர்களுக்கு தனியாக பள்ளிவாசல், இவர்களுக்கு தனியாக கபர்ஸ்தான், நீ என்ன எளவோ பண்ணு. ஆனால் சஹாபாக்களை தரைகுறைவாக பேசுபவர்கள் யார் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்கள் இன்னைக்கு இல்லை என்பதுதான் உண்மை. சஹாபாக்கள் ஒருவரை கூட தரம் தாழ்ந்து நாம் பேசுவதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. சல்லாசம் சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்களில் ஒருவரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீங்கள் என்று சொன்னாங்க. அல்லாஹ் சொல்றான், நான் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்களும் என்னை பொருந்தி கொண்டார்கள். இதுக்கு மேலே எந்த கேள்விக்கும் எந்த சஹாபியை பற்றி விமர்சிப்பதோ அவர் அப்படி இவர் இப்படி இவங்களுக்கு பிறந்தவங்க இப்படி எல்லாம் இவர்கள் வசை பாடுகிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சொல்ல வருகிற விஷயம், அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணலம் பெருமானா சல்லாசுடைய குடும்பத்தார்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களுக்கு மரியாதை கண்ணியம் செலுத்த வேண்டும். அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதை நலம் பெருமானா சல்லாசம் வலியுறுத்தி சொன்னாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள நாயகம் சல்லாசம் எந்த அளவுக்கு நேசம் கொண்டிருந்தான்னு சொன்னால், ரொம்ப வீட்டுக்கு வந்தால் தூக்கி கையில் வச்சுருப்பாங்க, தோள்பட்டையில் போட்டுப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, உதட்டோடை உதட்டை வைத்து முத்தம் கொஞ்சுவார்கள், உப்பு மூட்டை ஏற்றி சவாரி செய்வார்கள். ஒரு தடவை உப்பு மூட்டை ஏறி சவாரி செய்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு உள்ள வந்துட்டாங்க. பார்க்குறாங்க, ஈருலக சர்தார் எம்பெருமான் சல்லாசம் அனைத்து வேலைகளை விட்டு தங்களுடைய பேர குழந்தையோடு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் என்பதாக பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு சொல்வாங்க, நீ பயணித்த இந்த வாகனம் மர்கப் ரகீப்த அந்த உலகத்திலேயே சிறந்த வாகனம் நீ பயணித்தியே அந்த பயணித்த அந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் சொன்னால், ஹசன், ஹுசைன், ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அலியின் கர்ரம் அல்லா வஜ்ஹா இவர்களெல்லாம் போற்றுதலுக்குரியவர்கள், கண்ணியத்திற்குரியவர்கள். அவர்களை மஹப்பத்து கொள்வது. ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஹுசைனும் மின்னி, ஹுசைன் என்னில் உள்ளவர், நான் அவரில் உள்ளவர் என்பதாக சொன்னாங்க. அப்போ நன்கு அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய குடும்பத்தார்களை கண்ணியப்படுத்த வேண்டும், நேசிக்க வேண்டும். நிறைய வரலாற்று சிறப்புகள் இருக்கிறது. ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க பிறந்தோன்னே அலி ரலியல்லாஹு அவங்க தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு ஹர்பன் பேர் வச்சாங்க.
வெளியே போயிட்டு போகக்கூடாதா போகக்கூடாதா? ஏன் ஊரில் நல்ல விஷயங்களை ஆண்கள் பெண்கள் யாரும் கேட்கக்கூடாதா?
நான் நிர்வாகம் பேசுறேன்.
இல்லை, நானும் வருஷ கணக்காக சொல்கிறேன். ரெண்டு தடவை எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டேன். பல வருஷமா பேசிட்டு இருக்கிறது. என்ன சவுண்ட் வருதா இல்லையா? அது ஏன் போக மாட்டேங்கிறீங்க? 2 வருஷமா சொல்கிறேன்னா இல்லையா? ஏன் பொம்பளை யாரும் கேட்கக்கூடாதா? ஒரு நல்ல விஷயங்களை யாரும் வெளியே யாரும் கேட்கக்கூடாதா? என்னங்க என்ன உங்க நிர்வாகம் எல்லாத்தையும் கெடுத்தீங்க, தட்டு விடுங்க கெடுத்தீங்க.
வா இருங்க. சபையில் எப்படி சபையில் எப்படி பேசக்கூடாது. மஜ்லிஸில் நீங்கள் முடிஞ்சோடனே பேசிக்கோங்க, தொழுகை முடிஞ்சோடனே பேசுங்க, அப்படி இடையில பேசக்கூடாது. இது சபை நாகரிகம்.
2 வருஷமா சொல்றாங்க, ஒரு வருஷமா இல்லை, 2 வருஷமா சொல்றாங்க.
அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தார்களை மஹப்பத், அந்த அன்பு பாசம் வைப்பது என்பது ஈமானில் உள்ளது. ஹுசைன் என்னில் உள்ளவர், நான் அவரை சார்ந்தன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்திற்கு வந்து அனைத்து இஸ்லாக சீர்திருத்தம் செய்து மதீனாவிலே 13 வருஷம் படாத பாடுபட்டு அடிகள் எல்லாம் வாங்கி நபிபட்டம் பெற்று அழைப்பு பணி செய்து எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு தியாகங்கள் செய்தார்களோ சொல்லிவிட்டு நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லா அஸ்அலுக்கும் அலை அஜ்ரா, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு நான் இவ்வளோலாம் செஞ்சிருக்கிறேன், இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட நான் கூலி கேட்கல, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், இல்லா மவத்தத்தம் ஃபில் குர்பா, என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் கண்ணியம் செலுத்துங்க. அல்லாஹ் அக்பர். என்னுடைய குடும்பத்தார்களை நீங்கள் நேசியுங்கள், என்னுடைய குடும்பத்தார்களை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள் என்பதாக குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை இல்லா மவத்தத்தம் ஃபில் குர்பா, என்னுடைய குடும்பத்தார்கள் மீது நீங்கள் அன்பு பாசம் வைக்க வேண்டும் என்பதை முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு போனாங்க. குர்ஆன்ல இருக்கு.
அப்போ அவர்கள் மிக பரிசுத்தமானவர்கள். இன்னைக்கு சஹாபாக்களை பேசுவது போன்ற அவர்களை பேசுவது, அவர்களை வைத்து இவர்களை பேசுவது, யாரையும் தரம் தாழ்ந்து பேசுவதோ கடும் சொற்களை உபயோகிப்பதோ மிகப்பெரிய ஒரு குற்றம், தவறு. அவர்கள் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். பட்டு கொண்டு இருக்கிறார்கள், பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே நல்ல பெருமானா ஸல்லல்லாஹு ஹதீஸில் வருது, நம்மளாம் ரொம்ப பிரபலமாக கேள்விப்படக்கூடிய அந்த ஹதீஸ், உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை நான் விட்டு செல்கிறேன். மா லன் தலில்லு அபதன் மா தமஸ்ஸத்தும் பிஹிமா, அந்த ரெண்டுத்தையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம், அதன் முறைப்படி நீங்கள் செயல்படும் காலமெல்லாம் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? ஒன்று கிதாபுல்லாஹி, உடைய அருள்மறையாம் திருவேதம், அல்லாஹ்வுடைய திருக்குரான். இன்னொன்று சுன்னத்து ரசூலி. இந்த ஹதீஸ் பலகீனமானது. இதில் ராவி யாருன்னே வரல. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு ஹாக்கிம் அவங்க பதிவு செய்கிறாங்க, இமாம். ஆனால் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அதே மாதிரி வருது. மா தமசக்தும் பிஹிமா லன் தலில்லு அபதன் கிதாபுல்லாஹி, ஒன்று என்னுடைய அருள்மறையாம் திருமறை, வ இத்ரதிஹி, இன்னொன்று என்னுடைய குடும்பம் என்பதாக அதனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பவரே இல்லாத லைஃபான ஹதீஸை தூக்கி பிடித்து நாம் பேசுகிறோம். பவரான ஹதீஸு ராவியோட இருக்கு, முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று அல்லாஹ்வுடைய திருவேதம், இறைமறை, அருள்மறை, இன்னொன்று என்னுடைய குடும்பம் என்பதாக முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நன்கு விளங்க வேண்டும், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்து மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்வு தான், மிகப்பெரிய மன கஷ்டம்தான். அவர்கள் போருக்கு போகிற பொழுது எத்தனையோ பேர் தடுத்தார்கள், போக வேணாம் என்று. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தியாக மனப்பான்மையோடு செயல்பட்டாங்களோ, அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அதே தியாக மனப்பான்மையோடு செயல்பட்டாங்க. எனவே வருடத்தில் கடைசி வருடமும் தியாகத்தை பறைசாற்றும், வருடத்தில் முதல் வருடமும் தியாகத்தை பறைசாற்றும். அந்த குடும்பத்திலே வந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போருக்கு புறப்பட முன்வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேன், நான் ஒரு கோழை அல்ல, என் உயிரே போனாலும் என் சமுதாயம் என் உம்மத்து தான் முக்கியம் சொல்லி குடும்பமே அழிந்து போனார்கள் கர்பலா யுத்த காலத்தில். கர்பலா யுத்த காலத்தை குறித்து பேசணும்னு சொன்னால் இரத்த கண்ணீர் வடிப்பீங்க, அங்கே ரத்தமாக தான் போச்சு, அப்படிதான் இருக்கிறது. அப்போது அவ்வளவு காயங்கள். யசீத் என்பவன் அவன்தான் அவர்களை ஷஹீதாக்கினான். ஷஹீதாக்கி ஹுசைன் ரலியல்லாஹு தலையை தனியாக கொண்டு வந்து மிஸ்ர் நாட்டுடைய அரசவை அந்த மேடையில் வைக்கிறான். அல்லாஹ் அக்பர். அங்கே ஒருத்தர் உபைதுல்லான்னு சொல்லி செக்ரட்டரி, அந்த யசீது கூட இருக்கக்கூடிய அந்த நபர் ஒரு கம்பை எடுத்து ஹுசைன் ரலியல்லாஹு நாக்கை அப்படியே கம்பை வச்சு தட்டுறாரு. அதே நாக்கை அதே உதடை தான் அண்ணலம் பெருமானா சல்லாசம் அவங்க உதடோடு உதடு வைத்து முத்தமிட்டார்கள். ஒரு காலம் எப்பொழுதும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது. காலம் மாறியது. எந்த உபைதுல்லா ஹுசைன் ரலியல்லாஹு நாக்கை இப்படி தொட்டு கம்பை வச்சு தட்டி அடித்தானோ அதே மிஸ்ர் நாட்டில் அரசவை பதவி மாறுகிறது. முக்தார் என்பதாக பதவி ஏற்கிறார். அதே உபைதுல்லா தலை அங்கே வைக்கப்பட்டது. உபைதுல்லா கம்பை வச்சு அவருடைய நாக்கை அடித்தார். டோட்டலாக அல்லாஹ் அப்படியே மாற்றுவான். டோட்டலாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களை வஞ்சித்தால் அல்லது திட்டினால் கடும் சொற்களால் விமர்சித்தால் அவர்களுடைய குடும்பமே இல்லாமல் போனதை தான் காலங்காலமாக நாம் பார்த்து வருகிறோம். எனவே சொல்ல வருகிற விஷயம், அலியின் கர்ரம் அல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க பெற்றெடுத்து வந்தோன்னே அப்போல்லாம் போர் நிறைய நடக்கிறனால ஹர்பன் என்பதாக பேர் வச்சார். ஹுசைன் இல்லா அவங்க முன்னால் பேர் என்னங்க? ஹர்பு, போர்க்களம் என்பதாக பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வராங்க. பேர குழந்தைய கையில் தூக்குறாங்க. ஒரு காதிலே பாங்கும் மறு காதிலே இக்காமத்தும் சொல்லி ஹுசைன் மிக அழகானவர் என்பதாக பெயர் வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சாங்க, தூக்கி வளர்த்தாங்க, கொஞ்சினாங்க, அவர்களை சுற்றி விளையாடுவாங்க, நல்ல மஹப்பத் அன்பு பாசம் வச்சாங்க. அதே தியாக மனப்பான்மையோடு அவர்களை உருவாக்கி வளர்த்தார்கள். என்ன ஒரு விஷயம்னா, அவங்க பின்னாடி வஃபாத் ஆகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் 50 வருஷம் கழிச்சு தான் ஹுசைன் ரலியல்லாஹு வஃபாத் ஆகிறாங்க அந்த கர்பலாவுடைய யுத்த காலத்தில். அப்போ முன்னாடியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும், ஒரு பேரர் போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்படுவார், ஒரு பேரர் விஷம் வைத்து கொல்லப்படுவார். எப்படி மனம் பதப்பதைக்கும். அழுதார்கள் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். எனவே சொல்ல வருகிற விஷயம், அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு குடும்பத்தார்கள், அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அவர்களையும் அலி ஃபாத்திமா ரதியல்லா அன்ஹுமா அவர்களையும் அசைன் ஹுசைன் இருவரையும் நீங்கள் மஹப்பத்து கொள்ள வேண்டும், நீங்கள் பின்பற்றி வாழ வேண்டும், அவர்களுக்கு கண்ணிய மரியாதை செலுத்த வேண்டும் தான் குர்ஆன் ஹதீஸை இங்கே சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரசூல் நம்ம சொல்லித் தராங்க. எனவே இன்றைய காலத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை குறித்து நிறைய விஷயங்கள் மாற்றாக பேசப்படுது. ஷியா என்ற கொள்கை பிரிவினர் தூக்கி பிடித்து அவர்களை பின்பற்றி கொண்டு வாழ்வதும் எல்லாமே நடுத்தரமாக இருக்க வேண்டும். ஒரே பார்வையால் இரண்டு கண் எப்படி முக்கியமோ, அஹ்லே பைத் என்பது ஒரு கண், சஹாபாக்கள் ஒரு கண். இவர்களை வைத்து அவர்களை வசைப்பாடுவதோ அவர்களை வைத்து இவர்களை வசைப்பாடுவதோ இங்கே கூடாது. சொல்லியவர்கள் வசைப்பாடியவர்களாம் இன்று இல்லாமல் போனார்கள். அப்பேற்பட்ட சிறந்த அஹ்லே பைத்தை ஒவ்வொரு அத்தையாத்திலும் நாம் நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் மீது சலவாத் ஓதி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பின்பற்றி வாழ்வதையும் அவர்கள் மீது மஹப்பத்து கொள்வதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நசீபாக்குவானாக. உடைய குடும்பத்தார்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. யார் யாரெல்லாம் மாற்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் ஹிதாயத்தை தந்து அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அரவக்குறிச்சியிலிருந்து தமீமுல் அன்சாரி அவங்க வந்திருக்கிறாங்க. அவருடைய மகனாருடைய படிப்பு செலவிற்காக வேண்டி +2விலே 530 மார்க் எடுத்து ஜமால் முகமது காலேஜில் சேர்க்கப்பட்டு ஃபீஸு 40,000 வரைக்கும் தேவைப்படுகிறது. ஒரு 20,000 வரைக்கும் செலுத்தியிருக்கிறார்கள். 20,000 வரைக்கும் பணம் தேவைப்படுகிறது. மேலான உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறார்கள். சமீபமாக தான் அவருடைய மனைவி வஃபாத்தானார்கள். எனவே இது போன்ற பிள்ளைகளை நீங்கள் படித்து அவருடைய இம்மை வாழ்க்கையை சிறப்பாக்கி வையுங்கள். உங்களுடைய குடும்பத்தை நல்லா பறக்கச் செய்வானாக. அதே போன்று திருச்சி மணப்பாறையிலிருந்து அலாவுதீன் பாய் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய மருத்துவ செலவிற்காக வேண்டி, ஆர்ட் ஆப்ரேஷன் மருத்துவ செலவிற்காக வேண்டி கொஞ்சம் வறுமை கோட்டிற்கு கீழாக உள்ளவர்கள், அவர்களுக்கும் தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுன்னத்துல்லா தொழுது கொள்வோம்.